ஹாய் செல்லங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திக்க இந்த London Rossa வந்திருக்கேன். இன்றைக்கி பெரிய வீடியோலாம் கிடையாது. விஜய் சொல்கிற மாதிரி ஒரு குட்டி ஸ்டோரியோட தான், அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி வீடியோவும். ஒரு குட்டி வீடியோ. சப்பாத்தி செஞ்சுக்கிட்டு இருந்தேன், பாதி செஞ்சிட்டேன். சுட்டுட்ருக்கையில தான் ஞாபகம் வந்துச்சு, இதை ஏன் நம்ம வீடியோ பார்க்கக்கூடாதுன்னுட்டு தான் கொஞ்சம் வெரி ஒரு ப பத்து நிமிஷம் வீடியோ மாதிரி தான் இருக்கும், அதை ரெக்கார்ட் பண்ணி போடுவோமேன்னு போடுறேன். சமையலெல்லாம் எதுவுமே காட்ட போகிறதில்ல, சமையல்லாம் இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு ஒரு சப்பாத்தி. ஏன்னா இன்றைக்கி லண்டனில் செம்ம குளிர், சுட சுட சப்பாத்தியை செஞ்சு சாப்பிடுவோன்னு செஞ்சிட்ருக்கேன். நீங்கள்லாம் என்ன சமைச்சிங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கெல்லாம் செம்ம ஸ்பெஷலாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் வெரி சிம்பிள் தான். என் நியூ இயர் வருது, திரும்ப அதுக்கும் அடித்து பிடிச்சி பெரிய சாப்பாடு இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் சிம்பிளாக சாப்பிடுவோன்னுட்டு சப்பாத்தியில் இறங்காச்சு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
பார்த்தீங்களா, சூப்பர்.
இன்றைக்கி என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. சப்பாத்தி சமயத்தில் நல்லா வரும், சமயத்தில் சொதப்பிடும். ஆனால் இன்றைக்கி சூப்பராக வந்திருக்கு. Today's my day. நல்லா சுட சுட இருக்குது. அதனால் சாப்பிட்றதுக்கு மூணு சப்பாத்தி கூட தான், பட் சாப்பிட்ருவேன். கீரையும் பருப்பும் போட்டு ஒரு கடைச்சல் சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். தாளித்து கொட்டியிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன்.
சிக்கன் குளிருக்கு பருப்பும் கீரை, சிக்கன் பிரட்டல், சப்பாத்தி. ஆஹா.
இதில் சிக்கனை வச்சு அந்த மாதிரி.